Welcome to hello நம்ம குடும்பம். இன்னைக்கு சீரக சம்பா ரைஸ் வச்சு மட்டன் பிரியாணி தயாரிக்க போகிறோம். அதுக்குரிய பொருட்கள் தான் இங்கே எல்லாம் நாங்கள் ஃபஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கோம். பிரியாணிக்காக நான் ஒரு நல்ல பெரிய குக்கர் எடுத்திருக்கேன். பட் நான் ப்ரெஷர் போட போகிறது இல்லை. ஆனால் அந்த பேனை மட்டும் நான் யூஸ் பண்ணிக்க போகிறேன். இதில் இன்னொன்று என்ன ஸ்பெஷல்னா, நாங்கள் வந்து இந்த பிரியாணிக்கு வந்து தோசை சட்டி வச்சு, ஏன்னா இப்போ நம்ம ஃப்ளாட் அதில் இருக்கனால அடுப்பு இடுப்புலாம் வைக்க முடியறதில்ல, அதனால தோசை சட்டியை கடைசியாக பழைய தோசை சட்டியை கடைசியில் தம்மா வச்சு க்ளோஸ் பண்ண போகிறேன். அதனால ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்க. நம்ம வெங்காயத்தையும் அரிஞ்சு வச்சிருக்கிற வெங்காயம் பச்சை மிளகாயும் நான் சேர்த்து நான் ரெண்டத்தையும் போட்டுடுறேன். வச்சிருக்கிற தக்காளி பழத்தை போட்டுடலாம். போட்டுட்டு இதுவும் நல்லா வதங்கி வந்தோடனே அடுத்த பொருளை ஒரு ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம இன்னும் இஞ்சி பூண்டு இப்போ போட போகிறோம். இஞ்சி பூண்டு ஏற்கனவே நான் அரைச்சி ரெடியாக வச்சுருக்கேன். அதை தான் வந்து நான் ஒரு நாலு ஸ்பூன் புதினா கொத்தமல்லி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, கட் பண்ணி அதை ஆட் பண்ணுறேன். கொஞ்சம் வச்சுக்கோங்க, நம்ம ஃபைனலாக இதெல்லாம் தயிர், கெட்டி தயிர் அதையும் நம்ம அதோட போட்டு விட்டுலாம். எல்லாம் சேர்ந்து குழம்பு மிளகாய் தூள், இது நான் வெஜிடேரியன் வெஜிடேரியன் எல்லாத்துக்குமே நாங்கள் யூஸ் பண்ணுவோம். அதில் தான் நான் வந்து இப்போ ஏற்கனவே பச்சை மிளகாய் போட்டிருக்கோம். ஸோ ஒரு ரெண்டு ஸ்பூன் போதும். ஏன்னா ரொம்ப காரமாயிட்டாலும் பெரிய இருந்தால் நம்ம ஒரு மூணு விசில் வச்சுக்கலாம். இப்போ நாங்கள் எடுத்துக்கிறது நல்லா இளம் கறியாக இருக்குது. ஸோ ஒரு மூணு விசில் வச்சு நான் இதை எடுக்க போகிறேன். வேக விட்டுற வேண்டியதுதான். ப்ரெஷர் போட்டு விட்டுடலாம். கறி வெந்தாங்க நெக்ஸ்ட் அதை இதில் ஆட் பண்ணிடுறோம். சீரக சம்பா அரிசி நீங்கள் கூட இதுவரை ட்ரை பண்ணாதவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லா இருக்கும் டேஸ்ட்டும். அதுக்கு ஒரு தனி மனமும் இருக்கும். தண்ணி இருக்குது, ஸோ தண்ணியே ஊற்ற வேண்டாம். இப்போ அந்த மெஷரிங் இது அதெல்லாம் வேணும்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, நான் அப்போ அதை சொல்கிறேன். நான் வந்து பொதுவாக அந்த கண் பார்வையிலே அப்படியே போட்டு பண்ணிகிட்டே வந்துடுவேன். இதோட நான் லெமனையும் புழிஞ்சிடறேன். ஒரு லெமன் எடுத்திருக்கேன். வச்சிருவோம். கொஞ்சம் நேரம் கழிச்சு நம்ம அந்த தண்ணி கொஞ்சம் இறங்கின உடனே அந்த தோசை தவாவை வச்சு க்ளோஸ் பண்ணுவோம். இப்போ பாருங்கள், நான் கரெக்டாக ஒரு வெந்து வந்துக்கிட்டு இருக்கு. முக்கால் பங்கு வெந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் தான் நான் வந்து ஆரம்பத்தில் சொன்ன அந்த தோசை சட்டி வச்சு தம் போட போகிறோம். இப்போ இதை தூக்கி வச்சுட்டு இந்த மாதிரி பழைய தோசை தவா, இது சட்டி இரும்பு சட்டி இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இதை நான் இந்த அடுப்பு எரியுது பாருங்க, இதை வச்சு கொஞ்சம் தீயை வேணால் வேகப்படுத்தி சட்டியை சூடானதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம், அதை தூக்கி அதில் வச்சிடணும். வச்சாச்சுன்னா சென்டர் பண்ணி கரெக்டாக வச்சிருங்க. வச்சுட்டு சட்டி நல்லா சூடானோடனே தீயை நீங்கள் நல்லா சிம்முக்கு கொண்டு வந்துடலாம். கொண்டு வந்துட்டு நீங்கள் இதை மூடியை போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் கூட இருக்கட்டும். நல்லா அந்த தண்ணியெல்லாம் இட்டு நல்லா பிரியாணி நல்லா நீட்டாக வந்துடும். ரெடி ஆயிடுச்சு பாருங்கள், நல்லா ரெடியாக வச்சாச்சு. இனிமேல் சாப்பிட வேண்டியதான். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லா வரும். இதை பார்த்து இது எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.